கும்பராசிக்கு நான் இதை வந்து ஓப்பனாகவே சொல்கிறேன், உடச்சே சொல்கிறேன். குடும்பத்தை விட்டு பிரிவை ஏற்படுத்தி கொடுப்பாரு. இந்த படிக்கின்ற குழந்தைகளுக்கு தடுமாற்றம் ஏற்படும். திருமணம் நடத்தி வைத்தால் அது நிம்மதியை தராது. ஒன்றா ஆரோக்கியத்தில் பிரச்சனை கொடுக்கும், இல்லாட்டி டைவர்ஸ் வரைக்கும் போகும். ஆனால் அலைச்சல் ஜாஸ்தி இருக்கும், கொஞ்சம் நஞ்சம் அலைச்சல் இருக்காது. 24 மணி நேரத்தில் 23 மணி நேரம் சுற்றுற மாதிரி இருக்கும். ஆரோக்கிய சங்கடம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு மருத்துவரையே வீட்டில் வச்சுக்கிறது நல்லது. எல்லாருக்குமே இப்போ நேரம் சரியில்லை. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உடல் ரீதியாக செலவுகள் ஏற்படும்.
2024க்கான குரு பெயர்ச்சி கும்பராசிக்கு எப்படி அமைய போகுது?
கும்பராசிக்கு அர்த்தாஷ்டம குரு, 4ஆம் இடத்துக்கு குரு பெயர்க்காரு. 4ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய ஆரோக்கிய ஸ்தானம். அதனால இடமாற்றத்தை ஏற்படுத்துவார். உங்களுக்கு வெளியூர் பிரயாணங்கள், வெளிநாட்டு பிரயாணங்கள், இந்த ஊர்லேயே இருக்கீங்கன்னா இந்த தெருவில் நீங்கள் இருப்பீங்க, அடுத்த தெருவில் உங்கள் குடும்பம் இருக்கும். ஸோ குடும்பத்தை விட்டு பிரிவை ஏற்படுத்தி கொடுப்பாரு. இது உடனே வந்து நெகட்டிவா அப்படின்னு கேட்டால் அது நெகட்டிவை வந்து சனி கொடுப்பாரு. அந்த நெகட்டிவ் வராமல் இருக்கணும்னா குரு சொல்கிறத கேட்டு நீங்கள் வெளியில் வர்றது நல்லது. ஏன்னா குடும்பத்துக்குள்ளேயே இருந்தோம்னா பிரச்சனை தான், அடிதடி சண்டை வரைக்கும் போகும், தேவையில்லாமல் வழக்குகள் வரும். கடந்த காலத்தில் செஞ்ச தப்புக்களே நிறைய அவஸ்தை கொடுத்துட்ருக்கு. இப்போ இந்த தப்பையும் சேர்த்து பண்ணணுமா? அதனால் குடும்பத்தை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்கிறது நல்லது. அட்லீஸ்ட் 1 கிலோமீட்டராவது தள்ளி இருக்கணும். முடிஞ்சுதா வெளியூருக்கு போங்க. நீங்கள் தூத்துக்குடியில் இருக்கீங்களா, உங்கள் குடும்பம் வந்து மதுரைக்கு போகட்டும். இல்லை குடும்பம் தூத்துக்குடியில் இருக்கா, நீங்கள் சென்னைக்கு வேலைக்கு வந்துடுங்க. இல்லையா சென்னையை விட்டுட்டு ஹைதராபாத் போகிறீங்களா, இன்னும் விசேஷம். இல்லை டெல்லிக்கு போகிறீங்களா, பரம விசேஷம். ஃபாரினுக்கு போகிறீங்களா, உங்களுக்கு வருமானமும் வரும், குடும்பத்தில் நிம்மதி இருக்கும்.
சரி, மாணவர்களுடைய கல்வி எப்படி இருக்க போகுது?
மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்கு 5ஆம் வீட்டுக்கு விரயஸ்தானமான 4ஆம் இடத்திற்கு குரு பயிற்சியாகி இருக்காரு. அதனால படிப்புக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் என்னன்னா குடும்பஸ்தானத்துக்கு சனி வரப்போறாரு 2025 மார்ச் மாதம். இந்த சனி பயிற்சியினால சனி இருக்கிற வரைக்கும், ராசியில இருக்கிற வரைக்கும் 2ஆம் இடத்திற்கு சனி போறதுனாலையும் இந்த படிக்கின்ற குழந்தைகளுக்கு தடுமாற்றம் ஏற்படும். அதனால சில சமயம் உங்களுடைய ஜனனகால ஜாதகம் வீக்காக இருந்ததுன்னா படிப்பில் தடை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் இதை வந்து ஓப்பனாகவே சொல்கிறேன், உடச்சே சொல்கிறேன். படிக்கிற குழந்தைகள் ரொம்ப கஷ்டப்பட்டாதான் ஜெயிக்க முடியும், இல்லாட்டி கஷ்டம்தான்.
சரி.
இதை வந்து உடனே வந்து சில பேர் திட்டம் கூட செய்வாங்க, இப்படியே ஓப்பனாக சொல்லலாமான்ட்டு. இப்படி சொன்னால்தான் குழந்தைகள் படிக்கும். ஓப்பனாக சொல்லணும், நீ இந்த தடவை நீ வந்து பாஸ் பண்ணணும்னா நீ கஷ்டப்பட்டு படித்தாதான் உண்டுன்ட்டு. ஒரு ஸ்கூல் டீச்சர் எப்படி சொல்லணுமோ அப்படி தான் சொல்லியிருக்கேன்.
சரி, இப்ப குடும்பங்களுக்குள்ள பிரச்சனை வரும்னு சொன்னீங்க. அப்ப திருமணம் ஆகாதவங்களுக்கு இல்ல திருமணம் ஆக போறவங்களுக்கு அவங்களுக்கு எப்படி வாழ்க்கை அமையும்?
ஆக்சுவலாக வந்து பொதுவாக என்னுடைய பலன்கள் எல்லாத்துலேயுமே நான் சொல்லுவேன், 7.5 சனி பீரியடில் திருமணம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுவேன்.
ம்.
இது பண்ணக்கூடாது. திருமணம் நடத்தி வைத்தால் அது நிம்மதியை தராது. ஒன்றா ஆரோக்கியத்தில் பிரச்சனை கொடுக்கும், இல்லாட்டி டைவர்ஸ் வரைக்கும் போகும்.
ம்.
அந்த அளவுக்கு ஒரு சிக்கலை ஏற்படுத்தும். அதனால் இப்போ கும்பராசிக்கு திருமணம் செய்யக்கூடிய நிலைமை இல்லை. திருமணத்தை தள்ளி போடுறது நல்லது. இன்னும் 2 வருஷத்துக்கு, 2024னா 27 வரைக்கும் தள்ளி போடணும். அதுக்குள்ளே எனக்கு வயசாயிடுமேன்னா அப்படி தான் நடக்கணும்னு விதி இருந்தால் அப்படி தான் நடக்கும், யாராலையும் மாற்ற முடியாது. இப்போ பண்ணி வச்சுட்டு திருப்பி மறுபடியும் ஒரு வருஷத்தில் பிரிஞ்சு போகிறதுக்கு பண்ணி வைக்காமையே இருக்கலாம். 2 குடும்பத்தை சங்கடப்படுத்த வேண்டாம் அப்படிங்கிறது ஒன்று. சரி, சப்போஸ் இல்லை தெரியாமல் பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்னா கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கணும்னா 2 பேரும் விட்டு கொடுக்கறதுக்கு தயங்கக்கூடாது. 2 பேரும் கணவர் சொல்லிட்டாரா, அவருக்கு திட்டினா கூட சரி அவர் தானே திட்டுறாரு, திட்டிட்டு போட்டோம் அப்படின்னு. மனைவி சொல்லிட்டாங்களா, அவள் அப்படிதான் ஏதோ பாவம் வீட்டில் தனியாக இருக்கா புலம்புறா அப்படிங்கிற அந்த பக்குவத்தை வளர்த்து கொள்வது அவசியம். அப்படி இல்லை அப்படின்னா குடும்பத்தை பிரிப்பதற்குண்டான வாய்ப்பை நீங்களே ஏற்படுத்தி கொடுப்பீர்கள்.
குழந்தை பாக்கியம்.
குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது மருத்துவ செலவுகள் ஏற்படுத்தும். கணவன் மனைவி உறவுல அந்யோன்யம் குறைவாக இருக்குது, அதில் குழந்தை பாக்கியம் ஏற்படுறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். மருத்துவ செலவும் பண்ணணும், அதே சமயம் கணவன் மனைவிக்குள்ளார அந்யோன்யத்தை கொண்டு வரணும், அதாவது அண்டர்ஸ்டாண்டிங்கை கொண்டு வரணும். அண்டர்ஸ்டாண்டிங் வரல அப்படின்னு சொன்னால் அவங்க 2 பேர்த்துக்கும் டென்ஷனோட இருப்பாங்க. டென்ஷனோட மன வேறுபாடு காரணமாக மனசில் ஒரு பதட்டத்தோட கணவன் மனைவி அந்யோன்யம் வராமல் இருந்ததுன்னா குழந்தை பாக்கியம் ஏற்படுவதில் தடை ஏற்படும், இல்லை தள்ளி போகும்.
சரி, இப்ப அடுத்து தொழில் துறையினருக்கு எப்படி இருக்க போகுது?
10ஆம் இடத்திற்கு குரு பார்வை சனி பார்வையோடு சேர்ந்து இருக்கு. இத்தனை நாளாக வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கும் சரி, இத்தனை நாளாக தொழில் அமையாமல் இருக்கிறவங்களுக்கும் சரி, இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு ஒரு விதமான அமைப்பு வருது. வேலை கிடைக்கிறதுக்கும் தொழில் அமையறதுக்கும். நான் தொழில் துறையினருக்கு மட்டும் இல்லை, உத்தியோகஸ்தர்களுக்கு சேர்த்து சொல்கிறேன்.
ம்.
அதனால் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இழந்த வேலையை மீட்டெடுப்பதற்கும் இழந்த தொழிலை மீண்டும் துவங்குவதற்கும் வாய்ப்புகள் வருது. ஆனால் அலைச்சல் ஜாஸ்தி இருக்கும், கொஞ்சம் நஞ்சம் அலைச்சல் இருக்காது. 24 மணி நேரத்தில் 23 மணி நேரம் சுற்றுற மாதிரி இருக்கும். சாப்பிட்றதுக்கு கூட நேரம் இருக்காது, ஸ்கிப் பண்ணுவீங்க. அதனால் உடம்பு கெட்டு போகும். உடம்பையும் பார்த்துக்கணும், அதே சமயம் வேலையும் பார்க்கணும். வேலை கிடைக்கிறவங்களுக்கு கிடைக்காதவங்களுக்கு கஷ்டப்படணும். வேலை இருக்குது, சொந்தமாக தொழில் பண்ணுறேன் அப்படின்னா அந்த தொழிலில் 200 ரூபாய்க்கு உழைச்சாதான் 50 ரூபா வரும், 2000 ரூபாய்க்கு உழைச்சாதான் 500 ரூபா வரும், 2 லட்ச ரூபாய்க்கு உழைச்சாதான் 50,000 ரூபா வரும். ஸோ உங்களுக்கு எவ்வளோ வேணுங்கிறது அதுக்கேற்ற மாதிரி உழைப்பின் வேகத்தை அதிகப்படுத்திக் கொள்வது நல்லது.
சரி, அப்புறம் வயோதிகர்களுக்கு எப்படி இருக்க போகுது?
கண்டிப்பாக மருத்துவ தேவைகள் இருக்கு.
ம்.
4ஆம் இடத்துக்கு சுகஸ்தானத்துக்கு குரு பயிற்சியாக இருக்காரு. அதுவும் ராசிநாதன் சனிக்கு எதிரி, லாபஸ்தானாதிபதி கெடுதலை தரக்கூடிய கிரகம். அதனால குரு கெடுதலை தருவாரா அப்படின்னு கேட்டால் கெடுதலை தரமாட்டார். உங்களுக்கு பாதகாதிபதி, லாபஸ்தானாதிபதி பாதகாதிபதி, அவர் பாதகத்தை ஏற்படுத்துறதுனால ஆரோக்கிய சங்கடம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ஒரு மருத்துவரையே வீட்டில் வச்சுக்கிறது நல்லது.
சரி.
கும்பராசிக்குரிய எதிர்மறையான பலன்கள் என்ன?
எல்லாருக்குமே இப்போ நேரம் சரியில்லை. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உடல் ரீதியாக செலவுகள் ஏற்படும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு சமாளிச்சிடலாம். ஆனால் ஆரோக்கியத்தில் தான் பிரச்சனை இருக்கும். சில சமயம் வேண்டாத இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் போடுவாங்க. அந்த வேண்டாத இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் போட்டாலும் மனசுக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ போய் தொலைகிறேன், என்னமோ பண்ணுறேன், நான் போய் கஷ்டப்பட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு ஒரு வருஷம் கஷ்டப்படுங்க. அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கை ஃபுல்லாக நிம்மதியாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. அதே சமயம் எதிர்மறை பலன்கள் உங்கள் ஆரோக்கியத்தில் இருக்கிறதுனால வார்த்தைகளிலும் எதிர்மறை பலன்கள் ஏற்படும். ஏன்னா இரண்டாம் இடத்திற்கு சனி பெயர்ச்சி ஆக போகிறாரு. நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு எதிரிகளை உருவாக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ பேச்சிலும் சரி சாப்பாட்டிலும் சரி கவனமாக இருப்பது நல்லது.
கும்பராசிக்குரிய பரிகாரங்கள் என்னென்ன?
கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பித்ரு வழிபாடு செய்ய வேண்டும், முன்னோர் வழிபாடு செய்ய வேண்டும். மாசம் மாதம் அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் பண்ணுங்க. எங்களுக்கு எங்கள் வீட்டில் பழக்கம் இல்லைன்னு சொல்கிறவங்க அட்லீஸ்ட் இந்த வருஷத்தில் வரக்கூடிய ஆடி, புரட்டாசி, தை ஆகிய மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை அன்று தர்ப்பணம் செய்வது அவசியம் செய்ய வேண்டும். முடிஞ்சால் மாதம் மாதம் அமாவாசை பண்ணினாலுமே விசேஷம். முன்னோர் வழிபாடு அவசியம் செய்ய வேண்டும். மாதம் மாதம் அமாவாசைக்கு நீங்கள் தர்ப்பணம் பண்ணலையா, அட்லீஸ்ட் அந்த படையல் போட்டு அவங்க சார்பாக ஒரு வயசானவருக்கு, வயசான தம்பதிக்கோ இல்லை வயசானவருக்கோ ஒரு வஸ்திர தானம் செய்வதன் மூலமாக முன்னோர்கள் உங்களுக்கு சந்தோஷப்பட்டு ஆசீர்வாதம் செய்வார்கள். முன்னோர் வழிபாடு மட்டுமல்லாமல் உங்களுடைய குலதெய்வ வழிபாடும் தான். நீங்கள் மற்ற எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, இந்த முன்னோர் வழிபாடு இல்லாமல் குலதெய்வ வழிபாடு பண்ணாமல் மற்ற கோயிலுக்கு போனீங்கன்னா எல்லாம் போகிறது வந்து it is almost equal to entertainment travel.